Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான, ரொம்ப க்யூட்டான, அதுவும் வந்து கவர்ச்சி காட்டியும் காட்டாத மாதிரி இருக்கக்கூடிய இலைமறை காய்மறையாக காட்டக்கூடிய ஒரு நடிகைனா அது ஜோதிகான்னு சொல்லலாம். ஸோ இவங்க 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த நிலையில நீச்சல் உடையில ஐஸ் பாத் இருக்கக்கூடிய அந்த வீடியோ தீயா பரவிட்டு இருக்கு, பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான ஒரு நடிகையாக வந்து சிறந்த நடிப்பின் மூலமாக தன்னுடைய திறமையை வந்து நிரூபித்தவர் நடிகை ஜோதிகா. ஸோ பல திரைப்படங்களில் இவர் நடிச்சிருந்தாலும் ஸோ இவருக்கு ரொம்ப பெரிய பேர் கொடுத்தது சந்திரமுகி அப்படின்ற ஒரு படம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக நடித்து அதுக்கப்புறம் அவர் கூட சினிமா பயணத்தை துவங்கி அவங்க ரெண்டு பேரும் காதல் மலர்ந்து கல்யாணமான கதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ நடிகை ஜோதிகாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் காட்டக்கூடிய கவர்ச்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரம்பாவுக்கு போட்டியாக நடிகை ஜோதிகாவுடைய தொடை அழகு அவ்வளோ அருமையாக வந்து காட்டுவார். ஸோ எல்லா படத்திலும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரசாந்த் கூட நடித்த படங்களில் அவருடைய கவர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அஜித் கூட நடிக்கும்போது ஒரு படத்தில் அவருடைய முன்னழகு முக்கால்வாசி காட்டக்கூடிய வகையில் அஜித் மேலே படுத்துக்கிட்டு தன்னுடைய முன்னழகை வந்து உரசிட்டே மேலே போகிற மாதிரியான சீன்லாம் வந்து ஜோதிகா நடிச்சிருப்பாரு. ஜோதிகா நடித்த கவர்ச்சி காட்சிகளா இது அப்படின்ற அளவுக்கு அவருடைய ஆரம்ப காலகட்ட சினிமாவில் எல்லை மீறிய கவர்ச்சிகள் வந்து ஏராளமாக இருக்கும். படுக்கறை காட்சிகள் வந்து நடித்து விளாசி இருப்பார். ஸோ நடிகர் சூர்யாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த சுத்தமாக வந்து படங்களில் தலை காட்டாமல் இருந்தார் கொஞ்சம் வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் குழந்தை குட்டின்னு இப்போ எல்லாமே வளர்ந்ததுக்கப்புறம் தன்னுடைய சினிமா பயணத்தை வந்து செகண்ட் இன்னிங்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த வகையில் வந்து ஆரம்பித்தார். தன்னுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரோல் தான் அவர் சூஸ் பண்ணார். ஸோ என்னதான் வந்து ஹீரோயின் ஆகக்கூடிய அளவுக்கு அவருடைய கவர்ச்சியும் அவருடைய முக அமைப்பும் முன்னழகும் எல்லாமே வந்து கணக்கச்சிதமாக அவருடைய உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணாலும் அவருடைய சினிமா பேக்ரவுண்டு, அதாவது அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து நடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான சீன் நடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல. அதனால விமன் சென்ட்ரிக் மூவிஸில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி நடிக்க ஆரம்பித்தார். எல்லா படமும் வந்து மொக்கையாக இருக்கும், அட்டை ஃப்ளாப் அடிச்சது எல்லாமே அது வேறு விஷயம். ஸோ சமீப காலமாக தன்னுடைய சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஜோதிகா ஸோ தன்னுடைய ஃபேமிலியான சூர்யா அவருடைய குழந்தைங்க எல்லாருமே வந்து மும்பைக்கு வந்து குடிபெயர்ந்தாங்க அவருடைய அம்மாவுடைய ஹெல்த் இஷ்யூஸ்க்காக, ஜோதிகாவுடைய அம்மா ஹெல்த் இஷ்யூஸ்க்காக. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தன்னுடைய உடல் ஃபிட்னஸை வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அதோடைய வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு, தலைகீழ நிற்கிற மாதிரி. அப்புறம் அவர் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரியான சீன்ஸ் எல்லாமே வந்து இன்டர்நெட்டில் போஸ்ட் பண்ணி பயங்கர வைரலாக போச்சு. ஸோ அந்த வகையில் இப்போது ஐஸ் பாத் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் நீச்சல் உடையில கிட்டத்தட்ட 45 வயசு மேலே ஆகக்கூடிய நடிகை ஜோதிகா நீச்சல் உடையில அவர் போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த உள்ளாடையோட, சிவப்பு நிற உள்ளாடையோட அவர் போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோ தான் எல்லாருமே பார்த்து சொல்லி விட்டுட்டு இருக்காங்க. அந்த மேலும் அந்த டாப் ஆங்கிள் இருந்து வெறும் அந்த சிவப்பு நிற உள்ளாடை மட்டும்தான் தெரியுதே தவிர கீழேயும் வந்து ஒன்றும் பெருசாக போடலை, நீச்சல் கம்ப்ளீட் நீச்சல் உடையில இருக்காருன்றது நல்லாவே தெரியுது. ஆனால் இன்னும் ஒரு 2 செகண்ட் மேலே ஏந்து வந்திருந்தாருன்னா பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram Telegram சேனலுக்கு கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணுற ஆக்டர்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.